பொன்னாங்கானி வெட்டி முடிஞ்சது. இனி பொன்னாங்கானி வர செய்கிறத இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பொன்னாங்கானி வதங்கிட்டுது. இதுக்குள்ள தேங்காய் பூ.
சோறு போட்டாச்சு. கறியை போட போகிறோம்.
வணக்கம் உறவுகளே. தொடர்ந்து எங்களோட காணொளிகளை பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் தந்து கொண்டிருக்கிறதுக்கு நன்றி. இன்றைக்கு வியாழக்கிழமை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 8 மணி ஆகுது. இரவு 8 மணி ஆகுது. நாங்கள் ரெண்டு பேரும் வேலைக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு இனிதான் சமைக்க போகிறோம்.
வழமையாக வியாழக்கிழமையில மரக்கறி தான் சமைக்கிறோம் நாங்கள்.
அந்த சமையல் வீடியோவை உங்களோட பகிர்ந்து கொள்வோம் தான் இந்த காணொலியை எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறோம். என்ன சமைக்க போகிறோம்னு சொன்னால் நாங்கள் கடலையும் கத்திரிக்காயும் ஒரு கறி, மற்றது பருப்பு. அது வழமையாகவே சைவ சமையலண்டா எல்லாரும் சமைக்கிற ஒன்று தானே.
பருப்பு இல்லாட்டி சைவ சமையல் இல்லையா?
ஸ்பெஷல் இல்லை. மற்ற கீரையும் செய்ய போகிறோம். அதோட இந்த பொன்னாங்கானியில் ஒரு வரை செய்ய போகிறோம்.
பொன்னாங்கண்ணி என்ன சொன்னால் இங்கே இருக்கிற சொந்தக்கார வீட்டுல போனாங்க. அப்போ அவன் நிறைய தோட்டங்கள் வச்சிருக்கணும். அப்போ அங்கே போனால் போல சந்தை எங்களுக்கு பொன்னாங்கண்ணி கொண்டு போய் சமைக்க சொல்லி அப்போ அதான் எனக்கு வரப்பை கொண்டு கொண்டு வச்சிருக்கிறோம்.
தொடர்ந்து காணொலியை பாருங்க, நாங்கள் செய்கிற சமையலையும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கத்தரிக்காயை வெட்டிட்டேன். பொரிக்கணும். வெட்டியாச்சு. இஞ்சால கீரை அவிய விட்டாச்சு. முதல்ல கீரையை வச்சா பிறகு மற்ற கறிகள் வைக்க ஈஸியாக இருக்குமான்ட்டு கீரையை வெட்டி அவிய வச்சு கிடக்கு. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெயை கொதிக்க வச்சிருக்கிறேன்னு சொன்னால் கத்தரிக்காய் பொரிப்போம்னு சொல்லி. கத்தரிக்காய் பொரிக்கிறது தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். ஆனால் கடலைக்கறி வைக்கிறேன்டா கத்தரிக்காய் பொரிச்சு தானே வைக்கணும். கத்தரிக்காய் வெட்டி வச்சு உப்பு கொஞ்சம் லைட்டாக தூவி வெட்டி வச்சு நான் இதுக்குள்ள போட்டு இனி பொரிப்போம்.
இப்போ பொன்னாங்கண்ணி நோண்டி கொண்டு இருக்கிறோம். பொன்னாங்கண்ணி தான் நோண்ட லேட் ஆகும். க்ளீன் பண்ணுறது கஷ்டம் தான் பொன்னாங்கண்ணி. நாங்கள் இப்போ கனகாலம் பொன்னாங்கண்ணி சமைச்சு அதால் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
கனகாலம் என்ன இப்போ அமெரிக்காவில் நான் இதான்
எங்களுக்கு இங்கே கிடைக்கிற ஃபஸ்ட்டு அரிது தானே பொன்னாங்கண்ணி.
ஓ, இது அமெரிக்காவில் நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பொன்னாங்காணி சமைக்கிறேன். அதுவும் என்ன அதிர்ஷ்டவசமாக நாங்கள் அங்கே அவையில் வீட்டை போனபடியாக பிடுங்கி தந்த இடத்துல அப்படியே கொண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வச்சது. இப்போ 4-5 நாளுக்கு மேலே ஆயிட்டுது. ஆனாலும் அப்படியே இருக்குது ஃப்ரெஷ்ஷாக. இங்கே இந்தியன் ஸ்டோரில் தானே நாங்கள் எங்களோட க்ரோசரியல் வாங்குறது. அப்போ இங்கே கிடைக்கிறது இல்லை வெள்ளார பொன்னாங்காணி.
இங்கே கடைக்கு வர்ற இது பொன்னாங்கண்ணி வார இல்லை.
வாரதில்லை. பொன்னாங்காணி வெள்ளாரி அதுகள் அங்கே எடுக்கிற கஷ்டம். ஆனால் எங்களோட ஸ்ரீலங்கன் தமிழாக்கள் சில பேர் இப்போ வீடுகள் வச்சிருக்கிறார்கள், பின்னுக்கு தோட்டங்கள் வச்சிருந்தா அதை கொஞ்சம் இப்போ உண்டாக்கி அப்படி வச்சிருக்கணும். இந்த பொன்னாங்காணி வெள்ளாரி அதுகள் செய்யணும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் இங்கால பொரிய விட்டுட்டு தான் நான் பொன்னாங்கண்ணியை நோண்டி கொண்டிருக்கிறோம். அங்கால கீரையும் பருப்பும் மற்ற பக்கத்தில் அவிஞ்சு கொண்டிருக்கு. மற்ற இடத்துல கத்தரிக்காய் பொரிச்சா கடலைக்கறி வச்சதுக்கு சமன். பொரிக்கத்தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். மற்றபடி கடலைக்கறி சாப்பிடவும் எல்லாருக்கும் பிடிக்கும். கடலை கத்தரிக்காய் பிரட்டலைன்னு சொன்னால் எல்லாருக்குமே விருப்பமாக இருக்கும். மினக்கட்டு சமைச்சாலும் நல்லா இருக்கும், சாப்பிடலாம். இங்கே பாருங்க இவர் செய்கிற வேலையை. நாங்கள் பொன்னாங்காணி க்ளீன் பண்ணி கொண்டிக்க அந்த தட்டி தவறி கீழே விழுகிறது எல்லாத்தையும் பொறுக்கி கொண்டு வந்து வச்சு தான் ஏதோ செய்கிறார் இதுல இருந்து. லியோ, என்ன செய்றீங்கள்? ஆ ஆ, என்ன செய்றீங்கள்? குழப்படி செய்தால் இப்படித்தான் செய்வார், நல்ல புள்ள மாதிரி. ஆ, குழப்படி செய்து போட்டு என்ன என்ன தான் கொண்டு வந்து வச்சு விளையாட்டு நடக்குது. பொறுக்கி கொண்டு வந்து வச்சு பார்த்தீங்கன்னா ஒருக்கா கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்தாச்சு. மற்ற தரத்துக்கு போட்டு விட்டுருக்கு பொரிக்கிறதுக்கு. இதோட பொரிஞ்சு முடிஞ்சிருமென்னு நினைக்கிறேன். ரெண்டு தரத்துக்குள்ளே பொரிச்சிடலாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பருப்பும் அவியுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் பொரிச்சாச்சு. அந்த எண்ணெய் சட்டிக்குள்ளேயே அப்பளத்தையும் பொரிச்சு விட்டா ஈஸின்னு போட்டு அப்பளத்தை பொரிச்சிட்டு, எங்களுக்கு கணக்கு அப்பளம் தேவையில்லை. ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அப்பளம் நாலு அப்பளம் பொரிச்சா காணும். என்ன சொன்னால் அப்பளம் நிறைய சாப்பிடக்கூடாது, சால்ட் நிறைய இருக்காம் அப்பளத்தில். அளவாக தான் சாப்பிடுவோம். திரும்ப எண்ணெய் சட்டி வச்சு பொரிக்க தேவையில்லை தானே, இதுலேயே பொரிச்சுட்டா.
இது கொஞ்சம் உப்பு மிளகாயும் போட்டு விடணும் என்ன?
காணும் நினைக்கிறேன் மூலம்.
ஓகே, அதான்.
அடுப்பை நிப்பாட்டி போட்டு பொரிங்க.
அடுப்பு நிப்பாட்டி போட்டுருணும். யா, நிப்பாட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு அவிஞ்சிட்டுது. இங்கால நான் மற்ற சட்டியை வச்சிருக்கிறேன். இதில் கடலைக்கறியை வைப்போம்னு சொல்லி இதுக்குள்ள கொஞ்சம் வெங்காயத்தை வதங்க விட்டு எடுத்தால் பருப்புக்கும் கீரைக்கும் போடலாம். ஒரு தாளிதம் மாதிரி எடுத்து போட்டுட்டு அதுக்குள்ளேயே கடலையும் வைக்கலாம். பாதி வெங்காயத்தை கொஞ்சம் மெல்லிசு மெல்லிசாக வெட்டித்தாங்க.
என்னத்துக்கு?
முதல் தாளிச்சு போட்டு கொஞ்சம் எடுக்கிறதுக்கு, மற்ற பாதியை பெருசாக வெட்டி.
சின்னதா வெட்டவா?
ஆ?
சின்னதா வெட்டவா இதை?
ஓ ஓ, ஒரு பாதி கொஞ்சம் சின்னனா வெட்டினா வதங்கி வேற இதுக்கு போடலாம், பருப்புக்கும் கீரைக்கும் தாளிதம்.
ஓகே, சின்னதா வெட்டி விடணும் இதை.
மற்ற பாதியை வளமையாக வெட்டுற மாதிரி வெட்டணும் கடலைக்கறி. சரி.
ஓகே.
இது உள்ளி பூண்டு, இது உள்ளி மிளகு அடிச்சது.
உள்ளி மிளகா உள்ளி எடுத்து வச்சுக்கலாம், குடிக்கணும் மிளகு எடுக்கையில்.
ஏன் உரலுக்குள்ள அடிக்கலாமே உள்ளிய?
கையால் நெரிச்சு போடலாம், அது பிரச்சனை இல்லை.
போடலாமே.
யா.
சரி, அப்போ தாங்க நம்மளா அதோட சேர்த்து போடுறோம். பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கினது, அதுக்குள்ள கடலை போட்டாச்சு. தூள் போட்டு உப்பு போட்டு பிரட்டிட்டு அதுக்கு பிறகு கத்திரிக்காய் போடலாம். என்ன சொன்னால் கத்திரிக்காய் முதலே பொரிச்சது தானே. என்னோட தூள் கொஞ்சம் உரைப்புன்றபடியாக நான் ரெண்டு கரண்டி தான் போடுறேன். ஏனெண்டா இது உரைப்பு கூட. இப்போ இதுக்குள்ள கத்திரிக்காய் போட போகிறேன். உப்பு கொஞ்சம் போட போகிறேன். என்னென்னு சொன்னால் கத்திரிக்காய்க்கு முதலே போட்டு பொரிச்சது, லைட்டாக போட்டால் சரி, அப்புறம் பார்த்துட்டு போடலாம். இதுக்குள்ள முக்கியமாக ஒன்று விடணும் என்னென்னு சொன்னால் பழப்புளி. பழப்புளி விட்டால் தான், கத்திரிக்காய் போட்டபடியாக பழப்புளி விடணும் கடலைக்கு. நான் இப்படி தான் சமைக்கிறேன். நான் ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு முறையில் சமைப்பினம். பழப்புளியை விட்டு ஒரு பிரட்டு பிரட்டி விட.
நான் இப்போ பொன்னாங்காணி வெட்டி கொண்டிருக்கிறேன். அது சில பேர் வெட்டாமையும் வறுப்பினம், ஆனால் வெட்டினா தான் நல்லது. சின்ன சின்ன வெட்டி வறுத்த வேண்டாம்.
பாத்திரம் வச்சிருக்கீங்களா பொன்னாங்கண்ணி போடுறதுக்கு?
பாத்திரம் ஒன்று தாங்கோ.
இதுக்குள்ள போடுங்க. லியோ, போய் அங்கே இரு. அது தண்டுகளையும் சின்னதாக்கி விடுங்க.
ஓ, தண்டு தண்டு இல்லை, நாங்கள் இல்லாத மட்டும் நோண்டினாங்க. இன்னும் சில தண்டுகள் இருக்குது, சின்ன தண்டுகள்.
நாங்கள் வியாழக்கிழமையில கொஞ்சம் மினக்கட்டு தான் சமைப்போம். ஏனெண்டா வெள்ளிக்கிழமையில வந்து சமைக்க தேவையில்லை. பிறகு இவ்வளோ ரெண்டு பேருக்கு என்ன இவ்வளோ மினக்கட்டு சமைக்கிறோம்னு நீங்கள் நினைப்பீங்க பார்த்து கொண்டு வந்துட்டு. ஆனால் இன்றைக்கு சமைச்சோம்னு சொன்னால் நாளைக்கு நாங்கள் சமைக்க மாட்டோம். இந்த கறி எல்லாம் இருக்கும். சோறு மட்டும் ரைஸ் குக்கரில் போட்டுட்டு போயிட்டு வந்து சாப்பிடலாம். வியாழனும் வெள்ளியும் தானே கூடுதலாக நாட்கள் செய்வோம். நாங்களும் வியாழனும் வெள்ளியும் மட்டும்தான் செய்வோம். மற்ற நாளில் மச்சம் சாப்பிடுவோம்.
ஊர்லன்னு சொன்னால் பருப்பு கறி எல்லாம் அடுத்த நாளைக்கு வைக்க மாட்டினோம். எங்களுடைய அம்மா எல்லாம் கேப்பா, பருப்பெல்லாம் வச்சு சாப்பிட்ற நீங்களோன்னு சொல்லி, புளிச்சிருமெல்லோன்ட்டு. இங்கே தேங்காய் பால் சேர்க்கிற குறைவு தானே கூடுதலான சாப்பாடுகளுக்கு. அதால் வச்சு சாப்பிட்றது ஈஸி. வச்சு சாப்பிட்றது ஈஸி என்ன, வச்சு சாப்பிடத்தான் வேணும், வேறு வழி இல்லை. பொன்னாங்கானி வெட்டி முடிஞ்சுது. இனி பொன்னாங்கானி வர செய்கிறத பார்ப்போம். வடிவா எல்லாத்தையும் பொறுக்கி எடுக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலையும் கத்திரிக்காயும் பிரட்டல் செய்தாச்சு. நாங்கள் பால் விடுற இல்லை இங்கே கறிகளுக்கு, கூடுதலான கறிகளுக்கு பால் விடுற இல்லை. அதை விட கத்திரிக்காய் எண்ணெயில் பொரிச்சது, அதே நிறைய எண்ணெய் கூடவா இருக்குது பாருங்க. அது புளி விட்டு அவிய விட்டது. கொஞ்சம் பத்தி வேற சரியாக இருக்குமென்னு நினைக்கிறேன். லோவில் விட்டுட்டு இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னாங்கானி வறுக்க போகிறோம். இதில் சட்டி வச்சு கிடக்கு பொன்னாங்கானிக்கு. இதுக்குள்ள என்ன இது கடுகு பெருஞ்சீரகம் போட்டுட்டீங்க போல?
யா, கடுகு பெருஞ்சீரகம் போட்டுட்டேன்.
அப்போ வெங்காயத்தையும் போடுங்க.
லைட்டாக போடுவோம்.
என்ன சிதம்பரம் டக்குன்னு போட்டிங்கன்னா கருகிரும். அப்புறம் அது வெங்காயம் வெங்காயம் பதங்க விட்டு போடுங்க.
கொஞ்சம் பதம் கட்டும் போது உங்களுக்கு போடுவோம்.
வெள்ளை சித்தல் மிளகா போட்டால் அது கருகும், வெங்காயம் வதங்காது. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள என்ன போட போறீங்க?
இது செத்தல் மிளகாயும் கருவேப்பிலையும் போட போகிறோம்.
தேங்காய் பூக்கு மஞ்சள் போட்டு வச்சு.
போட்டு வச்சு. எங்க?
போடுங்க, ஓகே.
போட்டாச்சு.
இப்போ இதுக்குள்ள பொன்னாங்கானியை கொட்டிட்டு ஒரு கிளறு கிளறிட்டு கொஞ்ச நேரம் மூடி விட்டா சரி.
பொன்னாங்கானி வறுவல்.
இல்லையே, அதுக்கு பிறகு தேங்காய் பூ எல்லாம் போடணும், மிளகு தூள் போடணும் லைட்டாக.
அடுப்பு கொஞ்சம் குறைக்கலாமா?
குறைச்சிக்கணுமா? இந்த இது சட்டிக்கு கிடக்கு போல, அதே மறுத்து போடுங்க. கிடைக்கிறதே அருமை. அது அங்கே விட்டு இங்கே விட்டு ஒரு இடத்துல விட்டு. பொன்னாங்கண்ணி வறுத்து கொண்டிருக்கு. நேரத்தை பாருங்க, 9:16 இரவு. சாப்பிட 9:30 10 மணி ஆயிரும். இப்படித்தான் போகுது வெளிநாட்டில் இருக்கிறார்கள் இந்த வாழ்க்கை. இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இது பொன்னாங்கண்ணி வதங்கிட்டுது. இதுக்குள்ள தேங்காய் பூ, உப்பு, கொஞ்சம் மிளகு தூள் எல்லாம் போட்டு கலந்துட்டு எல்லாம் போட்டு கலப்போம். கீரைக்கு தேசிக்காய் அப்படி விட்டுறீங்களா?
விடணும் பாரு.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட சமையல் முடிஞ்சுது. இது கீரிச்சம்பா அரிசி சோறு, கடலைக்கறி, பொன்னாங்காணி வரை, மற்றது கீரை, பருப்பு, அப்பளம், மிளகாய். சமையல் முடிஞ்சுது. இனி சாப்பாடு.
சோறு போட்டாச்சு. கறியை போட போகிறேன்.
கீரை, வரை, கடலைக்கறி. இந்த கரண்டி எடுக்குது.
கடற்கரை கறி என்ன ரெண்டே வேணும். கடலைக்கறி, பருப்புக்கு ஒரு கரண்டி தான்.
இதோட எங்களோட வியாழக்கிழமை சமையல் முடிஞ்சுது. இனி சாப்பிட போகிறோம். எங்களோட சேனலை புதுசாக பார்க்குறாக்கள், புதுசாக பார்க்குறாக்கள்னு சொல்ல முடியாது.
எல்லாருமே புதுசா தான்
பார்க்குறாக்கள் எல்லாருமே நீங்கள் புதுசாக தான் பார்க்குறீங்க. என்னென்னா நாங்கள் இப்போ ஆரம்பிச்சிருக்கிறோம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் தாங்கோ. நீங்கள் அமெரிக்காவில் என்ன விஷயத்தை பார்க்க விரும்புறீங்களா, என்னதை பற்றி தெரிஞ்சு கொள்ள விரும்புறீங்களான்னு சொல்லி கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஸோ அது சம்பந்தமான காணொலியை நாங்கள் தொடர்ந்து போடக்கூடிய மாதிரி இருக்கும். இதோட
இதுல இந்த காணொளி நாங்கள் முடிக்கிறோம்.
முடிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.